Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. பெரும்பாலும் கும்பராசிக்கு வந்து எல்லாருமே கஷ்டம் தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ குரு பெயர்ச்சியாலும் கஷ்டம் தான் வரப்போகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் அப்படி சொல்ல முடியாது. எல்லாம் தெரிந்த ஒருத்தர் வந்து அப்படி சொல்கிறது தவறான விஷயமாகப்படுது. உங்களுக்கு ஏற்கனவே கும்பத்தில் சனி இருந்து ஜென்ம சனியாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. போதக்குறைக்கு உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு வருவார், அர்த்தாஷ்டம குரு வர போகிறார். 3ல இருந்த குருவும் சரி கிடையாது, இப்போ நாலாம் இடத்துக்கு வர குருவும் சரியில்லை அப்படி தான் சொல்லப்படுது ஜோதிட சாஸ்திரம். எல்லாருமே அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் குரு 4ல் வந்தாலும் நல்லா கேட்டுங்க, எப்பயுமே வந்து உங்கள் ராசின்னு பார்க்கும்போது அந்த ராசிக்கு என்ன சொல்ல போகிறோம், கும்பராசி. கும்பராசி சனியுடைய சொந்த வீடு. அப்போ சனி ஜென்ம சனி ஒன்றும் பண்ண மாட்டார். அப்போது அந்த குரு மட்டும் கெடுதல் பண்ண போகிறாரா? இல்லை. ஏனென்றால் குரு பார்க்க தான் கோடிமன்னு சொன்னாங்களொழிய குரு இருக்க சொல்லலை. அப்போது நல்லா கேட்டுங்க, குருவுடைய பார்வை பலன் மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அப்படிப்பட்ட பார்வை பலன்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த மூணுத்தையும் பார்க்குறார். அப்படி பார்க்கும்பொழுது அந்த 8ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு ஆயுள் தீர்க்கமாகும். உடம்பு சரியாமல் இருந்திருப்பீங்க இவ்வளோ நாள் வரைக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். போதா குறைக்கு 4ஆவது சுகஸ்தானில் குரு வந்தால் கூட அவர் சுபகுரு தான், சுபகிரகம் தான், நன்மை தான் செய்வார். அப்படியே உடம்பு சரியில்லைனா கூட சரி பண்ணி கொடுத்துருவார், அப்படி தான் செய்வார். அதே மாதிரி அந்த 8ஆம் இடத்துல இருக்கிறது அடுத்தவங்களால் உதவிகள் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்துடும். எதிர்பாராத வரவுன்னு தான் அந்த 8ஆம் இடம் சொல்லப்படுது. அப்போ குரு பார்க்கும்போது நீங்கள் பார்த்த கேட்ட இடத்துல கிடைக்காது, கேட்காத இடத்துல பார்க்காத இடத்துல கண்டிப்பாக உதவி கிடைக்கும். அப்போ அது வந்து எதிர்பாராத வரவு தானே, அது மாதிரி தான் வரப்போகுது உங்களுக்கு, கண்டிப்பாக வரும். அதனால் கவலைப்படாதீங்க. ஒன்று போனால் ஒன்று கண்டிப்பாக வரும். அதனால் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கும் நன்மை தான் செய்ய போகுது குரு பார்வையால். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்துடும். வேலை இல்லாமல் ஒரு வேலை போயிட்டால் கூட இன்னொரு வேலை வந்து கிடச்சிரும். நீங்கள் எப்போயும் ஒரு உதவி பண்ணியிருப்பீங்க, அதுதான் இந்த பாவ புண்ணியங்கள்ன்ற கணக்கு வரும். இந்த புண்ணியம் செஞ்சுருப்பீங்க, உதவின்றது புண்ணியம் தானே, அவங்க மனசில் நினச்சிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, கஷ்டமான நேரத்தில் வந்து உதவி செய்கிறது தான் உண்மையான உதவி, சரிங்களா? அதனால் அந்த உதவியால் எப்போ இந்த ஒரு வேலை இருக்குது போயிட்டு பண்ணு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க ஏற்கனவே உங்களால் பலன் அடைஞ்சவங்களாக இருப்பாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வந்து இறை வழிபாடில் பரிகாரத்தினால கண்டிப்பாக நடக்கும். அப்போது உதவிகள் மூலிமா உத்தியோகம் கிடைக்கும். ஒருத்தர் வந்து கூட வந்து நான் வியாபாரம் என் கூட வந்து பார்த்துக்கோ, இதுதான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கடையில் போய் உட்காந்து பார்த்துக்கலாம், அதுக்கு உண்டான வருமானம் கொடுப்பாங்க.
தொழிலை வச்சு கம்பெனி வச்சு நிறுவனம் பண்ணால் அது கூட சேர்த்துப்பாங்க. உங்களை சேர்த்துக்கிட்டு ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர், நீ ஒன்றுமே பணம் கொடுக்க வேணாம்ப்பா, ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஏன்னா இது குரு பார்வையால் படக்கூடிய பலன்கள். அதனால் எல்லா ராசிக்குமே 12 ராசிக்குமே எல்லாம் நன்மை தான் நடக்கும். தீமை நடக்கும், நன்மை நடக்கும். என்ன ஒன்று கூடும் குறையும், அவ்வளோதான். அதனால் கும்பராசிக்காரங்க எதுக்கும் பயப்பட வேணாம். இந்த குரு பெயர்ச்சியால் நன்மை தான் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஜீவனமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் நான் ஒன்று சொல்லுவேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரங்கள் இருக்கும்போது இடம் விட்டு இடம் மாறுதல் நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இப்போது கஷ்டப்படுறாங்கன்னா எங்கேயாவது ஒரு வீட்டில் கோயில்லையோ ஒரு 3 நாள் தங்கிட்டு வாப்பா அப்படி தான் சொல்லுவோம். நானே சொல்லியிருக்கேன் பரிகாரத்தில், ஆன்மீகத்தில் பரிகாரத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அது மாதிரி நீங்கள் இடம் விட்டு இடம் மாறினா கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீர்றது வாய்ப்பு இருக்குது. அது வேலையாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி இடம் மாறும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக தொடரும். அதான் சொல்லியிருக்கேன், எங்கே வெளிநாட்டு வெளியூர் சம்மந்தப்பட்டதெல்லாம் 12ஆம் இடம் தான். அப்போ கண்டிப்பாக இடமாற்றத்தினால கண்டிப்பாக பலன் நடக்கும். நஷ்டங்கள் குறையப்படும், லாபங்கள் கூடும். ஆனால் சேமிப்புன்றது குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் புத்திசாலித்தனமாக ஓரளவுக்கு வரதை வச்சு நீங்கள் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வந்துடுவீங்க. இதெல்லாமல் நீங்கள் வந்து இறை வழிபாட்டில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு குருவை நினச்சிக்கிட்டு அவரை வியாழக்கிழமையில் வணங்கி வரலாம். குருவுக்கு பரிகாரம் பண்ணலாம், தட்சிணாமூர்த்தி பரிகாரம் பண்ணிட்டு வரலாம், விளக்கேற்றி அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். இது இல்லாமல் முருகர் வழிபாடு உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றதாக சொல்லப்படுது. அது வந்து இந்த கஷ்டத்தெல்லாம் தீர்க்கக்கூடிய முருகராக எம்பெருமான் விளங்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் முருகர் வழிபட்டு வரலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருத்தணி முருகர். இந்த 2 பேர் முருகருமே நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பயக்கும். உங்களுக்கு எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் எல்லா வகையான கிரகங்களும் சரியில்லாமல் இருந்தால் கூட குருவுடைய பார்வையால் அந்த இடங்கள் கண்டிப்பாக பலனடையும். அது மூலிமா நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதனால் கும்பராசிக்காரங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. பொதுவாகவே கும்பராசி கும்பலக்கணம்ன்றது உயர்ந்த லக்கணம், உயர்ந்த ராசின்னு தான் சொல்லப்படுது. உங்களை வச்சு தான் எல்லாமே, கும்பத்தை வச்சு தான் எல்லாமே. ஒரு பூஜை துவங்குனா கூட ஒரு கலசம், அதுதான் அந்த கும்பம்னு சொல்லுவாங்க. அந்த கும்பத்தை வச்சு தான் முதன்மை பெறுவாங்க. அப்போது எல்லாத்துலேயும் உங்களை முன்ன வச்சு பண்ணக்கூடிய விஷயமா இருக்கப்படியால் நீங்கள் தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க, கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அது நிவர்த்தி ஆகிடும். அதனால் உங்களுக்கு தெய்வ அம்சம் கண்டிப்பாக உங்கள் பிறவியிலே உண்டு. அதனால் அதை நீங்கள் நினச்சி அதை வழிபட்டு வந்தாலே போதுமானது. அதனால் இந்த கும்பராசிக்கு குரு பெயர்ச்சியால் குரு பார்வை பெறும் பலன்கள் அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்த்து ஜெயிச்சு இந்த குரு பெயர்ச்சியை காலத்தை கடந்துட்டு வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.